தயவு. பதிவு 17. நடராஜபதிமாலை. திருவருட்பா 6ஆம் திருமுறை நடராஜபதிமாலை. மூலமும் உரையும். உரை விளக்கம் அருளியவர் அனகன் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. பாடல் எண் நடராஜபதிமாலை 19. வரவு செலவற்ற பரிபூரணாகாரே, வரவு செலவற்ற பரிபூரணாகார சுக வாழ்க்கை முதலா எனக்கு வாய்த்த பொருளே. சுக வாழ்க்கை முதலா எனக்கு வாய்த்த பொருளே. என் கண்மணியே என் உள்ளே வயங்கி ஒளிர்கின்ற ஒளியே. சுக வாழ்க்கை முதலா எனக்கு வாய்த்த பொருளே. என் கண்மணியே என் உள்ளே வயங்கி ஒளிர்கின்ற ஒளியே. இரவு பகலற்ற ஒரு தருணத்தில் உற்ற பேர் இன்பமே அன்பின் விளைவே. இரவு பகலற்ற ஒரு தருணத்தில் உற்ற பேரின்பமே அன்பின் விளைவே. என் தந்தையே எனது குருவே என் நேயமே. என் தந்தையே எனது குருவே என் நேயமே. என் ஆசையே என் அறிவே. கரவு நெறி செல்லா கருத்தெனில் இனிக்கின்ற கருணையமுதே. கரும்பே கனியே அருட்பெரும் கடலே எல்லாம் வல்ல கடவுளே. கருணை அமுதே கரும்பே கனியே அருட்பெரும் கடலே எல்லாம் வல்ல கடவுளே. கலைகள் எல்லாம் விரவி உணர்வறியே சிவதுரிய அனுபவமான மெய்மையே.
கலைகள் எல்லாம் விரவி உணர்வறிய சிவதுரிய அனுபவமான மெய்மையே சன்மார்க்க மாமெஞ்ஞான நிலை நின்றே, சன்மார்க்க மாமெஞ்ஞான நிலை நின்ற விஞ்ஞானகளருளே மேவு நடராஜபதியே. சன்மார்க்க மாமெஞ்ஞான நிலை நின்றே விஞ்ஞானகளருளே மேவு நடராஜபதியே, மேவு நடராஜபதியே. உரை விளக்கம். சுத்த சன்மார்க்கம் என்பதும் மெய்ஞானம் என்பதும் பதியினிடத்தே சதா அனகமாய் பெருகி ஒளிரும் அருட்ஜோதி அனுபவமே ஆகும். சுத்த சன்மார்க்கம் என்பதும் மெய்ஞானம் என்பதும் பதியினிடத்தே சதா அனகமாய் பெருகி ஒளிரும் அருட்ஜோதி அனுபவமே ஆகும். இது நூல் பயிற்சியாலோ புற சாதனையாலோ கேள்வி ஞானத்தாலோ உபதேச முறையாலோ ஏற்பட்டு விடாது, ஏற்பட்டு விடாது. தயா ஒழுக்கம் பூண்டு சத்விசாரம் செய்து உட்பொருந்தி தயா முயற்சி செயலோடு இருந்து வந்தால் திருவருளாலே தான் உண்டாவதாம். தயா ஒழுக்கம் பூண்டு சத்விசாரம் செய்து உட்பொருந்தி தயா நன்முயற்சி செயலோடு இருந்து வந்தால் திருவருளாலே தான் உண்டாவதாம். நம் வள்ளல் இயற்கையிலேயே இந்த அனுபவத்திற்கு பொருத்தமான அகப்புற அமைப்போடு திருவருளாலேயே பிறக்கப்பட்டிருந்தார். ஆகவே புற உடல் நிலையை லேசாக கடந்து ஆன்ம நிலையிலே இருந்து யாவையும் காணத் தொடங்கிவிட்டிருந்தார். ஆன்மாவே தன் இயல் உண்மை வடிவம் என்பதை அறிந்து கொண்டு விட்டிருந்தபடியால் அந்த ஆன்மாவே கடம் ஆகவும் அதிலிருந்து அருளாட்சி புரிகின்ற கடவுள் தனது அகம் உடையானாகவும் கொண்டு அருள் இன்ப வாழ்வு நடத்த தலைப்பட்டார். இது மிக முக்கியம். மீண்டும் கவனிப்போம். ஆகவே வள்ளல் பெருமான் இளம்போதிலிருந்தே புற உடல் நிலையை, அதாவது தேகமே நான் என்கின்ற நிலையையும் அலை மன உணர்வையும் ஜீவ உணர்வையும் கூட லேசாகவே கடந்து விட்டிருந்தார். ஆன்ம நிலையிலே இருந்து யாவையும் காணத் தொடங்கிவிட்டிருந்தார். ஆன்மாவே தன் இயல் உண்மை வடிவம் என்பதை அறிந்து கொண்டு விட்டிருந்தபடியால் அந்த ஆன்மாவே கடம் ஆகவும் அதில் இருந்து அருளாட்சி புரிகின்ற கடவுள் தனது அகமுடையானாகவும் கொண்டு அருள் இன்ப வாழ்வு நடத்த தலைப்பட்டார். தன் பதியின் அருட்பெருமையை தான் அருட்பாக்களாக புனைந்து புனைந்து வழங்கலானார். இவர் அனக வாழ்வு வாழ வாழ, இவர் அகமிருந்து அனக வாழ்வு வாழ வாழ அருள் ஒளி நிரம்பிய அறிவறிய ஞான சித்திகளும் பெறலறிய இன்ப அனுபவங்களும் நிறையலாயிற்றாம். இவரது ஆன்ம பரிவாக நிலையே விஞ்ஞானகலர் நிலை ஆகும். ஆதலின் இவர் தம் அகத்தில் அருட்ஜோதி நடனபதியை கண்டு போற்றினார். பிறர்க்கும் காட்டி பெற்று கொள்ள வழிவகை வழங்கியுள்ளார். இவர் ஞான காட்சியில் காணுகின்ற பதியின் விளக்கம் மிக அற்புதமானது, அருள் வண்ணமானது, அருளை நமக்கு பெருவித்து தருவிப்பதுமாம். ஆகையால் ஆழ்ந்து அறிந்து கொள்ளுவதோடு அருளாலே அடையத்தக்க நித்யானந்த வாழ்வையே பெற்றுக்கொள்ள வேண்டும் நாம் ஒவ்வொருவரும். இந்த உலக வாழ்வுக்கு பொருள் வேண்டும் என்கின்றார்கள் உலகியலார். இங்கு வாழ்க்கை நடத்த வந்துள்ளவர்கள் எல்லோரும் பொருள் உலகவாசிகள். இங்கு வாழ்க்கை நடத்த வந்துள்ளவர் எல்லோரும் பொருள் உலகவாசிகள். ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் அருட்சக்தி அகத்திலும் பொருட்சக்தி புறத்திலும் வழங்கப்பட்டுள்ளனவாம். புற பொருட்சக்தியை பயன்படுத்தி கொண்டு அக அருட்சக்தியை அறிந்து அடையத்தக்கதாயிருக்கின்றதாம். புற பொருட்சக்தியை பயன்படுத்தி கொண்டு அக அருட்சக்தியை அறிந்து அடையத்தக்கதாயிருக்கின்றதாம். ஆகவே தேகாதி பொருள்களை துணை கொண்டு காலமுள்ள போதே அருள் உண்மையை அறிந்து திருவருளால் அடைந்து வாழ்வதுவே ஆன்ம இன்ப வாழ்வாகும். ஆகவே தேகாதி பொருள்களை துணை கொண்டு காலமுள்ள போதே அருள் உண்மையை அறிந்து திருவருளால் அடைந்து வாழ்வதுவே என்றும் வாழ்வதுவே ஆன்ம இன்ப வாழ்வாகும். அப்படி அருள் இன்ப வாழ்வு பெற்று கொள்ளவில்லையானால் மனித பிறப்பெடுத்ததின் பயனே வீண் போனதாகிவிடும். அது ஆண்டவர் திருவுள்ளம் அல்லவாம்.
அப்படி அருள் இன்ப வாழ்வு பெற்று கொள்ளவில்லையானால் மனித பிறப்பு எடுத்ததின் பயனே வீண் போனது ஆகிவிடும். அது ஆண்டவர் திருவுள்ளம் அல்லவாம். அதற்காக நமக்கு மனித பிறவி வழங்கப்படவில்லையாம். நமது திரு அருட்பிரகாச வள்ளலார் எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதியையே வாழ்க்கை முதலாக பெற்று கொண்டு விட்டாராம். நமது திரு அருட்பிரகாச வள்ளலார் எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதியையே தனது வாழ்க்கை முதலாக பெற்று கொண்டு விட்டாராம். இவர் வாழ்க்கை என்னும் வியாபாரம் நடத்த திருவருள் ஆகிய பெரும் பொருளையே முதல் ஆக வழங்க பெற்று விட்டாராம். அந்த அருள் ஒளி வளர் பெருமணி அகத்திலே இருப்பதைக் காண அருள் ஞான கண்மணிக்கே சாத்தியமாயிருத்தலின் இவர் தன் உள்ளத்தில் பொருந்திய அருள் ஒளியை கண்டுகொண்ட தனது கண்மணியையும் போற்றுகின்றார். அகத்தே காண வைக்கப்பெற்றது அருட்பெரும்பொருள். அந்த அருள் ஒளி வளர் பெருமணி அகத்திலே, ஆன்ம அகத்திலே இருப்பதைக் காண அருள் ஞான கண்மணிக்கே சாத்தியமாய் இருத்தலின் இவர் தன் உள்ளத்தில் பொருந்திய அருள் ஒளியை கண்டுகொண்ட தனது கண்மணியையும் போற்றுகின்றார். அகத்தே காண வாய்க்கப் பெற்றது அருட்பெரும் பொருள். இது அகத்திலே மட்டும் திரட்டி மறைத்து பூட்டி வைக்கப்பட்டிருக்கவில்லையாம். எங்கும் பூரணாகாரமாக, அதாவது நிறை வடிவாக இவரது அருட்கண்ணார கண்டு பயன் கொள்ளும் வண்ணம் உள்ளதாம். இந்த நிறைவு வெற்று நிறைந்த நிறைநிலை அல்லவாம். இந்த நிறைவு வெற்று நிறைந்த நிலை அல்லவாம். ஆற்றிலே நிறைந்து வெள்ளம் போய்கொண்டிருக்கின்ற போது அது நிறைவாகத்தான் உள்ளதாகும். ஆனால் அது நிறை நிலை நிலைத்த நிறைவுத்தன்மை அல்லவே. சதா புது தண்ணீர் வரவும் முன் உள்ளது செல்லவுமாயிருக்கின்றதாம். ஆகையால் இந்நிறைவு போக்குவரவு உடையதாகும். இப்படி அல்லவாம் நம் பதியின் நிறைநிலை. இது போக்குவரவற்ற பரிபூரணாகாரமானதாம். இது போக்குவரவற்ற பரிபூரண ஆகாரமானதாம். கடவுள் அருட்பெருஞ்சோதி எவ்விடத்தும் எக்காலத்தும் குறைவுபடாமலும் வருவதும் போவதும் இன்றி ஆவதும் அழிவதும் இன்றி முழு நிறைவோடு நித்த நிறைவாய் திகழ்கின்றதாம். இந்த அருட்பெருஞ்சோதிக்கு ஒப்பாக வேறு எந்த ஒரு பொருளையும் இவ்வுலகில் காண முடியாதாம். நிறை கடலும் பெரு ஞாயிறும் கூட பரிபூரணாகாரமானது ஆகாவாம். ஆனால் இப்படி முழு நிறைநிலை கொண்டு திகழ்கின்ற அந்த அருட்பெரும் ஜோதியை அருட்கண்மணியால் அன்றி பிரிது எதனாலும் பிற எவராலும் எக்காலத்தும் எவ்விடத்தும் காணவே முடியாதாம், காணவே முடியாதாம். ஏன் காணவே முடியாது எனில், நம் அருட்ஜோதி எல்லாவற்றிற்கும் உள்ளான அகத்திலே. ஏன் காண முடியாது எனில், நம் அருட்ஜோதி எல்லாவற்றிற்கும் உள்ளான அகத்திலே அருள் ஞானத்திற்கே தோற்றி நின்று அருள் விளக்கம் உண்டாகாத அகம், அகப்புறம், புறம், புறப்புறம் ஆகிய இடங்களில் சற்றும் வெளிப்படாது அனக நிறைவோடு திகழ்கின்றதாம். ஓர் உயிரின் அல்லது ஒரு பொருளின் உள்ளும் புறமும் பரிபூரண நிறைவாயிருக்கின்ற அருட்ஜோதியை ஒருவாறு பாவனை செய்து கொண்டு மனக்கண்ணால் காணக்கூடுமே அன்றி உண்மையாக கண்டு பயனுற அகமலர் அருட்ஜோதி கண்ணே உதவுவதாம். திருவருட்பாவில் உதாரணம் ஒரு பாடல். எப்பொருட்கும் எவ்வுயிர்க்கும், எப்பொருட்கும் எவ்வுயிர்க்கும் உள்ளகத்தும் புறத்தும் இயல் உண்மை அறிவின்ப வடிவாகி நடிக்கும், இயல் உண்மை அறிவின்ப வடிவாகி நடிக்கும் மெய்ப்பொருளாம் சிவம் ஒன்றே என்றறிந்தே, மெய்ப்பொருளாம் சிவம் ஒன்றே என்றறிந்தேன் நினக்கு விளம்புகின்றேன் மடவாய் நீ கிளத்துகின்றாய் மீட்டோ. இப்பொருள் அப்பொருள் என்றே இசைப்பதென்னே, இப்பொருள் அப்பொருள் என்றே இசைப்பதென்னே, பொதுவில் இறைவர் செய்யும் நிரதிசய இன்ப நடம் தனை நீ பப்பரவே காணுதியேல் அத்தருணத்து எல்லாம் பட்ட நடு பகல் போல வெட்ட வெளியாமே. இப்பொருள் அப்பொருள் என்றே இசைப்பதென்னே, பொதுவில் இறைவர் செய்யும் நிரதிசய இன்ப நடந்தனை நீ பப்பரவே காணுதியேல் அத்தருணத்தெல்லாம் பட்ட நடு பகல் போல வெட்ட வெளியாமே என்ற அருட்பாடலால் உண்மை விளங்குவதாம். இதில் குறிக்கப்பட்ட மெய்ப்பொருளாம் சிவம் சச்சிதானந்த வண்ணமானதாம். இது நம் அருட்பெருஞ்சோதிப்பதி உண்மையே ஆகும். இப்பொருள் அப்பொருள் என்றும் இவர் என்றும் அவர் என்றும் இவ்வுலகில் புறக்கண்ணால் காணப்படுகின்றன.
எல்லாம் உண்மையில் நம் அருட்ஜோதிபதியின் புறத்தோற்றமே ஆகும். எப்படியெனில், ஒரு பொருளின் தோற்றம் ஓர்ந்தறியப்படும் போது அணுக்களின் சேர்க்கையால் ஆனதாகவும், அந்த அணு ஒவ்வொன்றும் ஒரு சில மிக நுண்ணணுவென்றும், அதாவது புரோட்டான் சிற்றொளி துணுக்குகளால் ஆனது என்றும் உலகம் அறிந்துள்ளது. இதற்கு மேல் அந்த சிற்றொளி துணுக்கு ஒவ்வொன்றும் நம் அருட்பெரும்பதி அம்சமானது என்று இன்று திருவருளாலே உணர்த்தப்படுகின்றோம். இது முக்கியம், மிக முக்கியம். இதற்கு மேல் அந்த சிற்றொளி துணுக்கு ஒவ்வொன்றும் நம் அருட்பெரும்பதி அம்சமானது என்று இன்று திருவருளாலே உணர்த்தப்படுகின்றோம். மேலும் இந்த ஒன்றான இந்த அருட்பெரும் ஜோதியே திரண்டு இணைந்து கூடி ஒன்றுபட்டுத்தான் பரமாணுவாயும் சிற்றணுவாயும் பேரணுவாயும், பரமாணுவாயும் சிற்றணுவாயும் பேரணுவாயும். பேரணு என்பது மாலிகுல், சிற்றணு என்பது ஆட்டம்ஸ், பரமாணு என்பது அதற்கு உள்ளிருக்கும் ஆன்மநிலை. ஆகவே உலகின் எப்பொருளும் நம் அருட்பெரும் ஜோதியின் தோற்றமே ஆகும். மாந்தர்க்கு இந்த மெய்யருள் காட்சி விளங்காததால் புறத்தோற்றங்களைக் கண்டு தான் இது என்றும் அது என்றும் இயம்புகின்றனராம். மாந்தர்க்கு இந்த மெய்யருட்காட்சி விளங்காததால் புறத்தோற்றங்களைக் கண்டுதான் இது என்றும் அது என்றும் இயம்புகின்றனராம். இதுபோலவே அந்த அருட்ஜோதிபதியே ஒவ்வொரு ஆன்மாவின் வண்ணமாயிருந்து ஒவ்வொரு தேக வடிவம் ஏற்று விளங்குவதாக அறியப்படும். படவே எவரும் பதியின் அனந்த வண்ண தோற்ற வடிவினரே என்பது தெளிவாகும். பொறியுரு ஆன்ம தற்போதமும் போயிட அறிவுரு அனைத்தும் ஆனந்தம் ஆக விளங்குகின்றனது என்பது உண்மையே ஆகும். இந்த ஆனந்த வடிவம் சச்சிதானந்த சிவமான அருட்பெரும் ஜோதியே ஆகும். இந்த எங்கும் நிறை அருட்பெரும் ஜோதிமயமான பொருளை கண்டுகொண்டு அதனையே தனது முதலாக வைத்து கொண்டு தான் வாழ்வு ஆகிய வியாபாரத்தை ஆரம்பித்தார். இந்த எங்கும் நிறை அருட்பெருஞ்சோதிமயமான பொருளை தன் அகத்தே கண்டு கொண்டு அந்த தன் அகத்தே கண்டு கொண்ட அதனையே தனது முதலாக வைத்து கொண்டுதான் வாழ்வு என்கின்ற வியாபாரத்தை ஆரம்பித்தார் வள்ளலார். இந்த வியாபாரத்திலே எப்பொழுதும் அருள் இன்ப லாபமே அன்றி, இந்த வியாபாரத்திலே எப்பொழுதும் அருள் இன்ப லாபமே அன்றி நஷ்டம் என்பதே இல்லையாம். இந்த அருட்ஜோதி பண்டத்தை பெறவும் ஆனந்த முறவும் தான் மக்கள் இன்னும் வாராதிருக்கின்றார்களே என விசாரப்பட்டார், படுகின்றார். கடையை விரித்தோம், கொள்வார் இல்லை என்று கட்டிவிட்டோம் என்று வருத்தத்தோடு கூறினார் அன்று. அது முதல் மக்களை பக்குவப்படுத்த உள்ளும் புறமும் வேலை செய்து கொண்டிருக்கின்றார் இப்போது வள்ளல் பெருமான். அது முதல் மக்களை பக்குவப்படுத்த உள்ளும் புறமும் இருந்து வேலை செய்து கொண்டிருக்கின்றார் இப்பொழுது வள்ளல் பெருமான் என்று அந்த பரிபூரண அருட்பெரும் ஜோதி பொருளை என்று அந்த பரிபூரண அருட்பெருஞ்சோதி பொருளை தன்னகத்தில் கண்டு அதுவாகி மற்ற எங்கெங்கும் கண்டு கொண்டு விட்டாரோ அன்று அந்த வினாடி முதல் பேரன்பின் விளைவாக பேர் இன்பத்தை பெற்றவராகிவிட்டாராம். அந்த இன்பு நிறை ஜோதி கண்டது முதல் இரவு பகல் அற்றுவிட்டது. சுத்த அருட்ஜோதி வண்ணமாக நிலவும்படி ஆகிவிட்டதாம். இந்த நிலை நின்றே போற்றுகின்றதை காண்கின்றோம். என் தந்தையே, எனது குருவே, என் நேயமே, என் ஆசையே, என் அறிவே என்றெல்லாம் துதிக்கின்றார். இப்படி துதி செய்தற்கு காரணம் நாமும் அறிந்து அடைந்து ஆனந்திக்க வேண்டியதற்கே ஆகும். மக்கள் இந்த அருட்சுத்த நெறிக்கு வந்தால்தான் யாவையும் கண்டுபெற முடியும். கள்ளம் கபடமற்ற கரவு நெறி செல்கின்றோர் காணவும் கருதவுமே கூட முடியாதாம். ஆகவே அருளாளர் கருத்தில் இனிக்கின்ற கருணை அமுதமாகவும் கரும்பாகவும் கனியாகவும் அருட்பெரும் கடலாகவும் எல்லாம் வல்ல கடவுளாகவும் மேலும் போற்றியுள்ளார். பின்னும் இக்கடவுள் உண்மையை கலை ஞானத்தால் எல்லாம் காணவே முடியாதாம், காணவே முடியாதாம். அனந்தம் கலைகளால் பெற்று தெளிவு செய்து கொள்ளப்பட்ட அறிவு உணர்ச்சிக்கு அறியக்கூடாததாய் சிவதுரிய அனுபவமான மெய்மையாய், சிவதுரிய அனுபவமான மெய்மையாய் விளங்குகின்றதாம் இந்த அருட்பெருஞ்சோதிபதி. இங்கு குறிக்கப்படுகின்ற துரிய நிலை சுத்த சிவதுரிய நிலையாம்.
இங்கு குறிக்கப்படுகின்ற துரிய நிலை சுத்த சிவ துரிய நிலையாம். இது குருதுரிய நிலைக்கு அப்பாற்பட்டது. தற்போதும் ஒழிந்து சிவஞான போத நிலையாக உள்ளதாம். நான் அதுவாய் இருக்கின்றேன் என்பது போய் நான் அதுவாய் இருக்கின்றேன், அதாவது தத்துவமசி, நான் அதுவாய் இருக்கின்றேன் என்பது போய் அருட்சிவமே யாவுமாயிருக்கின்றதை கண்டு தான் கெட்டு தான் என்ற அகங்கார உணர்வு ஒழிந்து நிற்கும் நிலையாகும் சுத்த சன்மார்க்க பெருநிலை. மீண்டும் கவனிப்போம். நான் அதுவாயிருக்கின்றேன், அதாவது தத்துவமசி வேதாந்த வாக்கியம் என்பது போய் அருட்சிவமே யாவுமாயிருக்கின்றது. இதைத்தான் வள்ளல் பெருமான் கடவுள் நிலையறிந்து அம்மையமாதல் என்றார். அருட்சிவமே யாவுமாயிருக்கின்றது கண்டு தான் கெட்டு தான் என்ற அகங்கார உணர்வு ஒழிந்து நிற்கும் நிலையாகும். இது சுத்த சிவசாக்கிரமாக கண்டுகொண்டு கொல்லப்பட்டு உள்ளூரி சுத்த சிவசொப்பனமாகவும் சித்த சுவ சுழுத்தியாகவும் இருந்து சுத்த சிவ துரியமாக விளங்குவதாம். இந்த சுத்த சிவ துரியானுபவமே பேரின்ப வாழ்வு நிலையாக உணரப்படுகின்றதாம். இந்த வாழ்வோடு எக்காலும் கடவுள் வண்ணமாய் திகழ்வதுதான் சுத்த சிவ துரியாதீதம் என்னும் பெருநிலையாகும். இது நம் திருவருட்பிரகாசரின் பெருநிலையாக இருக்கின்றது இத்தருணம். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். உள்ளிருந்து வாழ்வதுவே உண்மை வாழ்வாகும். மற்ற புறமிருந்து புரிவதெல்லாம் பொய்ப்பிழைப்பே ஆகும். நித்திய நிலையான ஆன்ம அகம் பற்றினில் சத்தியபதியான அருட்ஜோதியோடு உரு சுத்த தயவு செயலாக எதையுமே செய். சத்தகம் இருந்து வெளிப்படுகின்ற ஒன்றோடு இருந்து கொண்டு வாழப் பழகுக. சுத்த மெய்யுணர்வு மாத்திரமாய், சுத்த மெய்யுணர்வு மாத்திரமாய் அந்த மேல்நிலையில் சென்று நிலவுக. அசுத்த புலை உடல் நான், அசுத்த புலையுடல் நான் எனும் நிலை நீங்கி அருட்பிரகாச திருவுரு தாங்குக. தயவு தயவு தயவு. சுவாமி சரவணானந்தா. தயவு.